வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையின் அரசியல் களத்தில் அரசியல் மற்றும் சுயலாப ஆதாயங்களுக்காக அரசியல்வாதிகள் புரியும் நரித்தனங்கள் மற்றும் தில்லாலங்கடித்தனங்கள் குறித்த செய்திகள் இன மத பேதமற்ற வகையில் வருகின்றன. அந்த வகையில் இலங்கை தீவுக்கு எதிர்காலத்தில் ஊழல் மற்றும் முறைகேடுகளற்ற நல்லாட்சியை வழங்கப் போவதான சவடால் கதைகளை விடும் சஜித்தின் எதிரணியில் இருந்தும் அரசாங்கத்துடன் டீல்களை போட்டு சம்திங் பெற்ற தமிழ் நாடாளுமன்ற முகம் குறித்த கதைகளும் வந்துள்ளன. அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வதற்கு பிரதிபலனாக மத்திய மாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மதுபான விற்பனை நிலையங்களை நடத்துவதற்காக இரண்டு உரிமை பத்திரங்களை கையூட்டாக பெற்றதான பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான தகவல்கள் வெளியாக எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என்ற வகையில் மத்திய மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான வேலுகுமாரோ இந்த குற்றச்சாட்டை மறுத்தார். அத்துடன் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய தேவை தனக்கு இல்லை எனவும் அவர் எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என பதில் சொன்னார். ஆனால் யதார்த்தமாக நோக்கினால் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றத்தில் தமது பிரதிநிதித்துவங்களை கொண்டுள்ள அநேகமான பிரதிநிதிகள் சாமானிய குடிமக்களுக்கு சேவை செய்கின்றார்களோ இல்லையோ, தமக்குள்ள நாடாளுமன்ற வர பிரசாதங்களை பயன்படுத்தி இவ்வாறு மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்படும் உரிமங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி பெரும் குடிமக்களுக்கு சேவை செய்வது மட்டும் நடந்து விடுகிறது. இதில் சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சோடை போகாத வகையில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இயங்குவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் கண்டி திகனை பகுதியில் உள்ள இரண்டு வணிகர்களுக்கு மதுபான விற்பனை நிலையங்களை அமைக்கும் உரிமங்களை வழங்கி அதற்கு பலனாக இரண்டு கோடி ரூபாய் ஆதாயம் பார்த்ததாக வேலுகுமார் மீது, மன்னிக்கவும் மத்திய மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது சுட்டு விரல் நீட்டப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் எதிர்வரும் தேர்தல் களத்தில் அரச தரப்புக்கு ஆதரவை வழங்க தமிழ் நாடாளுமன்ற முகம் எடுத்ததாக கூறப்படும் இந்த இரகசிய டீல் தற்போது ராஜபக்ஷ அதிகார மையத்தை திருடர்கள், ஊழல்வாதிகள் என விழித்து கொக்கரிக்கும் சஜித் பிரேமதாச அணியையும் நெளிய வைத்துள்ளது. இதுவாறோ இவ்வாறான டீல்கள் உட்பட தேர்தலை எதிர்கொள்ள உள்ள இலங்கை தீவின் அரசியல் களத்தில் நரித்தனங்களும் தில்லாலங்கடித்தனங்களும் தினுசு தினுசாக கிளம்பத்தான் செய்கின்றன.
பொதுவாகவே ஸ்ரீலங்காவின் அரசியல் நரி என வர்ணிக்கப்படும் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் மருமக பிள்ளையான ரணில் விக்ரமசிங்க தற்போது தனது அரிசி மானிய ராஜதந்திரத்துடன் இரண்டாம் தவணை ஆட்சிக்குரிய இலக்குடன் நகர்வதாக தெரிகிறது. அவரது இந்த அரிசியை போட்டு வாக்குகளை பிடிக்கும் இலக்கின் அடிப்படையில் இலங்கை தீவில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி பொதிகளை வழங்கும் தேசிய வேலை திட்டம் தற்போது நாடளாவிய ரீதியில் நகர்த்தப்படுகின்றது. இலங்கை குடிப்பரம்பலில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களாக அடையாளப்படுத்தப்படும் வகிபாகத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட இருபது லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் குடும்பங்களுக்கு ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் மாதாந்தம் பத்து கிலோ அரிசி என்ற அடிப்படையில் இரண்டு மாத காலத்துக்கும் சேர்த்து மொத்தமாக இருபது கிலோ அரிசி வழங்கப்படும் வகையில் இந்த இந்த தேசிய வேலை திட்டம் நகர்த்தப்படுகிறது. இந்த அரிசி மானிய கரட்டுண்டு நீட்டப்படும் காலத்தில் தான் ரணிலும் தனது தேர்தல் பரப்புரைகளை மெல்ல மெல்ல ஆரம்பிக்கின்றார். ஒருபுறத்தே இவ்வாறான அரிசி கவர்ச்சி நகர்வலை வெளிப்படுத்தும் ரணில் விக்ரமசிங்க மறுபுறத்தே எதிரணிகளில் உள்ள அரசியல் தலைகளுடனும் மூடிய அறை சந்திப்புகளை இரகசியமாக நடத்தி தனக்கு ஆதரவளித்துக் கொள்ளுமாறு அழைப்புகளை விடுத்துக் கொள்கிறார். அவ்வாறான நகர்வலின் அடிப்படையில் தான் எதிர்கட்சி முகாமில் இருந்தாலும் அரசாங்கத்துடன் டீல்களை போட்டு ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளும் தமிழ் நாடாளுமன்ற முகங்கள் குறித்த கதைகளும் வருகின்றன. ரணிலை பொறுத்தவரை எதிர்வரும் தேர்தல் களத்தில் தனது ஐதேகா யானை சின்னத்தில் அவர் போட்டியிட சித்தம் கொள்ளவில்லை. அவ்வாறான விஷப்பிரட்சை தன்னை குப்பர கவிழ்க்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட ரணில் முதன்மை தலையாரி தேர்தலில் வெற்றி வாய்ப்புக்கு தேவையான ஐம்பது சதவீத வாக்குத்தளத்தை இலக்காக கொண்டு தனது அணியை எதிர்க்கட்சிகளை உள்ளடக்கிய அணியாக விரிவாக்க முனைகிறார். இதனால் தான் டீல்கள், ஆள்பிடிப்புகள், கையூட்டுக்கள் எல்லாமே சாத்தியப்படுவது போல தெரிகிறது. ரணிலின் தந்திரோபாயங்களை ஏழு மூளைக்காரியோ பசில் ராஜபக்ஷவால் கூட வெற்றி கொள்ள முடியவில்லை. இதனால் இப்போது ராஜபக்ஷக்களின் தாமரை மொட்டு அணியே தமது அரசியல் எதிர்காலம் குறித்த குழப்பத்தில் உள்ளது. தமது அணியிலிருந்து அரசு தலைவர் தேர்தல் களத்துக்காக ஒரு வேட்பாளரை நிறுத்துவதா அல்லது போக்கு காட்டி போக்கு காட்டி இறுதியில் ரணில் விக்ரமசிங்கவை தான் ஆதரித்துக் கொள்வதா என்பதில் தாமரை மொட்டு அணியின் குழப்பம் தொடர்கிறது. தாமரை மொட்டு அணியை பொறுத்தவரை தமது அதிகார இருப்புக்காகவும் கடந்த காலத்தில் செய்த ஊழல் மற்றும் முறைகேடுகளின் தண்டனைகளில் இருந்து தப்பிக்கொள்வதற்காகவும் ரணில் விக்ரமசிங்கே என்ற கவசத்தை பயன்படுத்தியது. ஆனால் இவ்வாறாக பயன்படுத்தப்படும் கவசத்தை சரியான நேரத்தில் கழற்றி விடுவதற்கான தந்திரோபாயங்கள் அந்த அணியில் இருந்தது. இதனால் தான் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த அந்த அணி எவ்வளவோ முயற்சிகளை செய்திருந்தது. முதலில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டால் அது ரணிலை கடுமையாக பலவீனப்படுத்தும் என்பதை தெரிந்து கொண்ட ராஜபக்சேக்களின் அணி முதலில் நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பின்னர் அரசு தலைவர் தேர்தல் என்ற சுருதியை முன்வைக்க தலைப்பட்டது.
ஆனால் முதலில் நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் அதில் கடுமையாக அடிவாங்கக்கூடிய தான் அதற்கு பின்னர் வரக்கூடிய அரசு தலைவர் தேர்தல் களத்தில் இறங்குவதற்கு தென்பை கொண்டிருக்க முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்ட ரணிலோ ராஜபக்சர்களின் இந்த கணிப்பை கணக்கிட்டு அதற்கு எதிராக தனது தந்திரோபாய நரித்தனத்தை வெளிப்படுத்தினார். இதனால் ரணிலின் முன்னால் ஏழு மூளைக்கார வசிலின் தந்திரம் ஈடுபடவில்லை என்பதால் முதலில் அரசு தலைவர் தேர்தல் களமே நடத்தப்படும் என்ற விடயம் வெளிவந்தது. இதேபோல பிரதான எதிர்க்கட்சி அணியில் களமிறங்கக்கூடிய சஜித் பிரேமதாசாவுக்கும் தனது அணியிலுள்ள சில முகங்கள் ஏற்கனவே ரணிலுடன் டீல்களை நடத்துவது புலியை கரைக்கிறது. தனது அணியில் உள்ள முகங்கள் ரணிலின் பக்கம் ஒருவேளை சாய்ந்தால் தனது வெற்றிக்கு தேவையான வாக்குகளை அந்த முகங்கள் பிரித்துவிடும் என்பதால் தனது அணியின் கட்டுக்கோப்பு குலையாமல் இருக்க சஜித் பிரேமதாசா பிரயத்தனப்படுகின்றார். இந்த பிரயத்தனங்களுக்கு அப்பால் வந்தது வரை லாபம் என்ற அடிப்படையில் அரசு தரப்பிலிருந்தும் ஆட்களை இழுக்க அவர் முயற்சிக்கின்றார். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நாடுகளின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் கோடைகால விடுமுறைகளுக்கு இலங்கைக்கு செல்லக்கூடிய மேற்குலக நாடுகளின் கடவுச்சீட்டாளர்கள் சற்று அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்குரிய புதிய ஆதார செய்திகள் வந்துள்ளன. ஏனெனில் மேற்குலக குடியுரிமையை கொண்ட சில தமிழர்களின் கடவுச்சீட்டுகளில் உள்ள விவரங்கள் பிரதி எடுக்கப்பட்டு அவற்றின் மூலம் போலியான கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டு சட்டவிரோத குடியேற்றங்கள் இடம்பெறுவது அம்பலத்துக்கு வந்துள்ளது. அந்த வகையில் சட்டவிரோதமான முறையில் தமிழ் சிறுவன் ஒருவனை பிரித்தானியாவுக்கு அழைத்துச் செல்லும் முயற்சி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆட்கடத்தலுடன் இரண்டு தமிழ் பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் ஒருவர் முல்லைத்தீவைச் சேர்ந்தவர். பிரித்தானியாவில் வசிக்கும் தமிழர் தாயக பூர்வீகத்தை கொண்ட தாய் மற்றும் அவரது மகனின் தகவல்களை பயன்படுத்தி போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு வேறு ஒரு பெண்ணை குறித்த தாயாக அடையாளப்படுத்தி இந்த ஆட்கடத்தல் முயற்சி இடம்பெற்றிருந்தது. எனினும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்த குடியகல்வு பிரிவு அதிகாரி ஒருவருக்கு குறித்த ஆவணங்களில் ஏற்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் குறித்த தாயும் மகனும் விமான நிலைய குடிவரவு குடியகல்வு திணைக்கள எல்லை கட்டுப்பாட்டு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் மீது அங்கு வைத்து நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது குறித்த ஆவணங்கள் போலியானது என்பது வெளிவந்தது. மேலதிக விசாரணைகளின் போது குறித்த சிறுவன் உண்மைகளை கக்கிவிட்டான். தனது சொந்த தாயும் விமான நிலையத்திற்கு வந்திருப்பதாக குறித்த சிறுவன் குறிப்பிட்டதை அடுத்து குறித்த பெண்ணும் விமான நிலையத்தின் முனையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் வசிக்கும் இலங்கை பூர்வீகத்தை கொண்ட தாய் மற்றும் அவரது மகனுக்கு தெரிந்துதான் அவர்களின் கடவுச்சீட்டு விவரங்கள் எடுக்கப்பட்டதா, இல்லையென்றால் அவர்களுக்கு தெரியாமல் இந்த விவரங்கள் எடுக்கப்பட்டு போலியான கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டதா என்பது குறித்த விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்கும் வகையில் எகிப்தால் முன்மொழியப்பட்ட பரிந்துரைகளை ஹமாஸ் அமைப்பு பரிசீலனை செய்து வருவதால் இந்த முறை ஒரு சாதக நிலை ஏற்படும் என்ற நம்பிக்கையை அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு பதிலாக காசாவில் நாற்பது நாள் போர் நிறுத்த நிலை மற்றும் இடம்பெயர்ந்த பலஸ்தீன குடும்பங்கள் வடக்கு காசாவிற்கு மீண்டும் திரும்ப அனுமதிக்கப்படுவதற்கான பரிந்துரைகள் இந்த திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய பரிந்துரைகள் இரண்டு கட்டங்களாக முன்வைக்கப்பட்டுள்ளன. முதலாவது கட்டத்தில் ஹமாஸின் பிடியிலுள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளில் இருபது முதல் முப்பத்தி மூன்று பேரை விடுவிப்பது எனவும், அப்போது காசாவில் மோதல் தவிர்ப்பை பேணுவது எனவும், இதன் பின்னர் இரண்டாவது கட்டமாக காசாவுக்குரிய நிலையான அமைதியை மீட்டெடுக்கும் வகையில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை விடுவிப்பது எனவும், அத்துடன் பணைய கைதிகளின் உடல எச்சங்களை பரிமாறுவது என்றும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த பரிந்துரைகளுக்கு ஹமாஸ் உடன்பட தவறினால் ரஃபா மீது இஸ்ரேல் பாரிய அளவிலான தரைவழி இராணுவ நடவடிக்கையை ஆரம்பிக்க வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை போர் நிறுத்த விடயத்தில் இஸ்ரேல் அசாதாரணமான தளர்வுகளை செய்திருப்பதால் ஹமாஸ் இதனை ஏற்றுக்கொள்ளும் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதன் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இராணுவ உயரதிகாரிகளுக்கு அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ஐசிசி போர்க்குற்ற பிடியாணைகளை பிறப்பிக்கலாம் என்ற ஊகங்கள் வெளியான நிலையிலும் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட குற்றத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஐந்து படைப்பிரிவுகள் மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக அமெரிக்கா குறிப்பிடும் நிலையிலும் இஸ்ரேல் அசாதாரணமான தளர்வுகளை காட்டுவதாக அமெரிக்கா கூறுகிறது. கெய்ரோவில் பேச்சுக்களை நடத்திய ஹமாஸ் பிரதிநிதிகள் தற்போது போர் நிறுத்தம் தொடர்பான புதிய பரிந்துரைகளுடன் கெய்ரோவை விட்டு வெளியேறியுள்ளதால் இந்த முன்மொழிவுக்கு ஹமாஸ் எழுத்துப்பூர்வமான பதிலுடன் திரும்பும் என நம்பப்படுகின்றது. அடுத்ததாக அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தொடர்ந்தும் பலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் நியூயார்க்கின் கொலம்பியா பல்கலைக்கழகம் பலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை இடைநீக்கம் செய்ய ஆரம்பித்துள்ளது. இரண்டு வார காலமாக பல்கலைக்கழக வளாகத்தில் கூடாரங்களை அமைத்து போராடும் மாணவர்கள் நேற்று தமது முகாம்களை கலைத்து வெளியேற வேண்டும் எனவும் அதனை செய்ய தவறினால் ஒழுங்காற்று நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு காலக்கெடுவை விதித்து எச்சரித்தது. எனினும் இந்த காலக்கெடு நேற்று முடிவடைந்தாலும் பல மாணவர்கள் தொடர்ந்தும் கூடாரங்களில் திரண்டிருப்பதால் அவ்வாறாக திரண்டுள்ள மாணவர்களை நிர்வாகம் இடைநீக்கம் செய்ய ஆரம்பித்துள்ளது. கொலம்பிய பல்கலைக்கழக வளாகம் ஜூத எதிர்ப்பு மாணவர்களாலும் ஆசிரியர்களாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க காங்கிரசின் சபாநாயகர் புதிய தாக்குதலை தொடுத்திருக்கின்றார். இதற்கிடையே டெக்சஸ் பல்கலைக்கழகத்திலும் சுமார் ஐம்பது மாணவர்கள் நேற்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களின் கூடாரங்களும் அகற்றப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் கல்வி கட்டணங்கள் மிக அதிகமாக உள்ள பல்கலைக்கழகங்களில் நியூயார்க்கின் கொலம்பியா பல்கலைக்கழகமும் ஒன்றாகும். தற்போது கொலம்பியா பல்கலைக்கழக வளாகம் ஜூத மாணவர்களை ஆபத்தில் ஆழ்த்துவதான அச்சம் அமெரிக்க அரசியல்வாதிகளின் வாத பிரதிவாதங்களின் மையப்புள்ளியாக மாறியுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதியன்று கொலம்பிய பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்த பலஸ்தீன ஆதரவு முகாமை காவல்துறையினர் சோதனை செய்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது செய்த பின்னர் போராட்டம் இரட்டை வலுவுடன் இடம்பெற்று வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஹமாஸின் அக்டோபர் தாக்குதலுக்கு முன்னர் மேற்கு கரை பிராந்தியத்தில் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட குற்றத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஐந்து பாதுகாப்பு பிரிவுகள் மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக அமெரிக்கா முன்னர் அறிவித்தாலும் இவற்றில் நான்கு பிரிவுகளில் இடம்பெற்ற மீறல்களுக்கு இஸ்ரேல் தீர்வு நகர்வுகளை எடுத்துள்ளதால் அமெரிக்க தடைகள் வலுவிழக்க வைக்கப்படும் என்ற சுருதி மாற்றம் தற்போது வந்துள்ளது. எனினும் ஐந்தாவது பிரிவாக உள்ள அடிப்படைவாத யூதர்களின் நெட்சா யஹூடா படைப்பிரிவு தொடர்பாக இஸ்ரேலுடன் தொடர்ந்தும் அமெரிக்கா ஆலோசனைகளை நடத்தி வருவதாகவும் வாஷிங்டன் குறிப்பிட்டுள்ளது. எனினும் பலஸ்தீன மக்கள் மீது மனித உரிமை மீறல்களை புரிந்த இஸ்ரேலிய இராணுவத்தின் நான்கு பிரிவுகளை அடையாளப்படுத்தவோ இல்லையென்றால் அந்த பிரிவுகள் புரிந்த மனித உரிமை மீறல்கள் குறித்த விவரங்களை வெளியிடவோ இல்லையென்றால் இஸ்ரேலிய அரசாங்கம் அவ்வாறான படைப்பிரிவுகளுக்கு எதிராக என்ன ஒழுங்காற்று நடவடிக்கை எடுத்தது என்பதை கூறவோ அமெரிக்கா மறுத்துள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.